மாபெரும் அரசியல் தலைவர் pasumpon muthuramalingadevar அவர்கள் அத்தனை விஷயங்களையும் பேசியிருக்கிறார் என்பது பலருக்கு தெரியும். காதல் பற்றியும் அவர் பேசியிருக்கிறார். இலக்கிய நயம்பட இலக்கியத்தை சுட்டிக்காட்டி காதலும் பெண்களையும் பற்றி அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். ஒரு மரத்திலுள்ள இலைகளை எண்ணிக்கொள்வதற்கும் கணித நூல் இருந்திருக்கிறது. இன்றைய தாவர வர்க்க சாஸ்திர வளர்ச்சிகள் மகரந்தங்களை வண்டுகள் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு எடுத்து செல்கின்றன என்று சொல்கிறது என்றால், அன்றைய காதல் நூல்கள் பெண்ணை புஷ்பத்திற்கு ஒப்பமிட்டு வண்டோச்சி மருங்கல் என்று காதலை சித்தரிக்கின்றது என்று இலக்கிய நயம்பட சொல்லியிருக்கின்றார். இதனுடைய விரிவாக்கம் என்னவென்றால், வண்டுகள் பூக்களிடம் உட்கார்ந்து மகரந்த சேர்க்கையை மேற்கொண்டு மற்றொன்று பூவிற்கு சென்று அது காய்களை உற்பத்தி செய்து வளர்ச்சி பெறுகிறது என்று எவ்வாறு தாவரவியல் சாஸ்திரம் சொல்கிறதோ, அதுபோன்று காதல் புத்தகங்கள், அதாவது காதல் நூல், அந்த இலக்கிய நூல்கள் பெண்ணை பூவாகவும் ஆண்கள் வண்டாகவும் இருவரும் செய்கின்ற காதல் ஒரு பூவுக்கும் வண்டுக்கும் இருக்கின்ற மகரந்த சேர்க்கை எனவும், பூவையும் வண்டையும் காதலனையும் காதலையும் ஒப்பிட்டு இலக்கியத்தில் குறிப்பிட்டு உள்ள விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார் pasumpon muthuramalingadevar. பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ஆன்மீகவாதி, மிகப்பெரிய அரசியல் தலைவர் காதலை கூட இலக்கிய நயத்தில் உள்ள அந்த காதலை கூட எவ்வளவு இலக்கிய நயத்தோடு தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார் என்பதிலிருந்தே தெரிகிறது, இந்த உலகத்தில் அனைத்தும் அறிந்தவர்கள்தான் மகானாக இருக்க முடியும். அப்படி அனைத்தும் அறிந்தவர்தான் தேவர் திருமகனார் என்பதற்கு இது போன்ற வரலாற்று சான்றுகளும் சாட்சிகளாக இருக்கின்றன.